ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் வந்து என்னோடய லைஃப்பில் சின்ன ஒரு குட்டி விலாக் மாதிரி, அதாவது இன்றைக்கி நான் என்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி காலையில் வந்து ஒரு 7:30 மணிக்கெலாம் ஒரு ப்ளவுஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் வந்து முதல் நாள் நைட்டே கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அது வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். 7:30 மணிக்கு கொடுத்துட்டு இப்போ மணி 9 ஆக போகுது. இன்றைக்கி வந்து 4ஆம் தேதி தான் பாருங்கள். 1ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரைக்கும் நான் எதுவுமே சம்பாதிக்கல பாருங்கள். 4ஆம் தேதி ஒரே ஒரு சாதா ப்ளவுஸ் தச்சு நான் 80 ரூபா வாங்கியிருக்கேன். அதை எழுதி வச்சுருக்கேன். இந்த காசையும் இதுக்குள்ளே தான் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். இது வச்சுருக்கேன் பாருங்கள். 80 ரூபாய் சம்பாதிச்சிருக்கேன். இன்றைக்கி இன்னொரு வேலை இருக்குது, லைனிங் ப்ளவுஸ் ஒன்று ஸ்டிச் பண்ணுறது இருக்குது. அதையும் நான் இன்றைக்கி கொடுக்கணும், ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். வாங்க, இன்றைக்கி என்னோடய லைஃப்பில் சின்ன ஒரு பார்ட்டை காமிக்கிறேன். எப்படி சமைக்கிறேங்கிறது தான் காமிக்க போகிறேன். வாங்க போகலாம். இன்னைக்கு காலையிலேயே சமைக்கிறதுக்கு ஒலை வச்சுட்டேன். வாங்க, அடுத்தடுத்து என்னென்ன செய்கிறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த விறகு வந்து 100 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கியிருக்கோம். காசு கொடுத்து தான் வாங்கியிருக்கோம். விறகுலாம் எங்களுக்கு கிடைக்காது. இங்கே வயல் பக்கம்லாம் போனால் விறகு கிடைக்கும், ஆனால் எங்களுக்கு கிடைக்காது. அதனால் காசு கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணுறோம். பாருங்க, ரேசன் அரிசி தான் இது. வந்து நான் சமைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இதை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவேன். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வேகும். இது வந்து இன்னைக்கு வந்து புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். இந்த 3 வாழைக்காய் வந்து நான் இருக்கிற ஹவுஸ் ஓனர் வீட்டில் தான் வாங்கினேன். இது 3 வாழைக்காயும் 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இந்த முருங்கைக்காய் வந்து எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஏதோ கிளை உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இது எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இதை போட்டு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். நேத்தி வாங்கின அவரைக்காயில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன், அதையும் போட்டு அப்புறமே ஒரு உருளைக்கிழங்கு இருந்துச்சு, இதை போட்டு இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி இல்லை, இது ஒன்று தான் இருக்குது. இதை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். அப்புறம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் சோளக்கருது வாங்கினதில் இது 4 எடுத்து வச்சுருந்தேன். இது கொஞ்சம் பூச்சா இருக்குது. இதை வந்து நான் சுட்டு பிள்ளைங்களுக்கு கொடுக்க போகிறேன். அப்புறம் தேங்காய் யூஸ் பண்ண போகிறேன். பாருங்க, நான் ஃபஸ்ட்டு புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதில் கொஞ்சோண்டு இப்போ நான் கல் உப்பு போட்டு ஊற வைக்க போகிறேன். எங்கள் அம்மா வந்து புளி ஊற வைக்கிறப்ப எப்பவுமே அதில் கொஞ்சோண்டு கல் உப்பு போடுவாங்க. ஏன்னா அது நம்ம புளி கரைக்கிறப்ப அதில் ஏதாச்சும் புளியில் ஏதாச்சும் மண் இருந்துச்சுன்னா அடியில் போயிடும் அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டு வச்சுக்க வேண்டியதுதான். நம்ம சமைக்கிறப்ப கொஞ்சம் உப்பு கம்மியாக போட்டுக்க வேண்டியதுதான். இதில் போட்டு இதை ஊறினதும் நம்ம குழம்பு வந்து செஞ்சுக்க வேண்டியதுதான். நான் செய்கிறப்ப உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
பாருங்க, என் பையன் வந்து அடுப்பு எரிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க. அரிசி நல்லா ஊறிடுச்சு பாருங்க. உலை காஞ்சோன்னா போட்டுற வேண்டியதான். உலை காஞ்சிருச்சு, அரிசி கரைஞ்சி போட்டுக்கலாம். தண்ணி நிறையா இருந்தால் நம்ம கொஞ்சம் மொண்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம திரும்பி தண்ணி பத்தலைன்னா நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னு வெந்தயம் போட்டிருக்கேன். தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்தே போடுறேன். நல்லா இது வதங்கணும். எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டிருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி, 3 வெங்காயம், 2 பச்சை மிளகாய். 2 பச்சை மிளகாய் இதுக்காக போடுறேன். புளிக்குழம்புக்கு நிறைய பேர் பச்சை மிளகாய் போட மாட்டாங்க. ஆனால் போட்டால் அது ஒரு வாசம் நல்லா இருக்கும். கொஞ்சமாக சோம்பும் போடுறேன். சோம்புலாம் புளிக்குழம்புக்கு யாரும் போட மாட்டாங்க தான். ஆனால் இந்த சோம்பு இந்த பச்சை மிளகாய் கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம்னாக்கா அந்த புளிக்குழம்புக்கு வந்து வேற மாதிரி மனம், நல்ல மனமா இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி கொஞ்சம் கூட போடலாம். தக்காளி ஒண்ணுதான் இருந்தது, அதனால போட்டுட்டேன். இன்னொன்று வந்து தக்காளி வந்து நம்ம குழம்பு கரைச்சி வைக்கிறோம் பாருங்க, அந்த குழம்புலயே கூட தக்காளி நல்லா கரைச்சி விட்டு நம்ம குழம்பு தாளிச்சோம்னாக்க அந்த குழம்பு இன்னும் டேஸ்டா இருக்கும். நல்லா வதங்கிருச்சு, போதும். இப்ப இந்த காயெல்லாம் நான் இதுல போட்டுறேன். குழம்பு கொதிச்சுட்டு தான் காய போடுவாங்க. அதாவது குழம்பு வந்து கொஞ்சம் லேசா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் காயை போட்டு குழம்பு வச்சா நல்ல டேஸ்டா இருக்கும். ஆனா எனக்கு வந்து இப்படியும் வதக்கியும் செய்யலாங்கிறதுக்காக நான் இதை அப்படி உங்களுக்கு காமிக்கிறேன். முன்னாடியே இந்த காயை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா குழம்பு வச்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்ப நம்ம குழம்பு கரைச்சி வச்சுக்கோம் பாருங்க, அதை எடுத்து நம்ம இதுல ஊத்திடலாம். நான் குழம்பு கரைச்சிட்டு தேங்காயும் இதுலயே அரைச்சி ஊத்திட்டேன். இப்படியும் வைக்கலாம். நம்ம குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறமும் தேங்காய் அரைச்சி இதுல ஊத்திக்கலாம். இந்த பக்கம் புளிக்குழம்பு, இந்த பக்கம் இட்லி பண்ண காலையில இட்லி ஊத்துறதுக்காக வேண்டி இந்த வேலையெல்லாம் சீக்கிரமா முடிச்சுட்டு நான் ஸ்டிச் பண்ற வேலை இருக்கு. அதனாலதான் சீக்கிரமா காலையிலேயே சாப்பாடு வேலையும் முடிச்சிட்டு இருக்கேன். எப்ப வேணாலும் சிலிண்டர் தீர்ந்துடும் போல இருக்கு. சமைக்கிற வரைக்கும் இருந்தா கூட போதும். அதுக்குதான் முன்னெச்சரிக்கை நான் விறகு வாங்கி வச்சுக்கிட்டேன்.
இந்த தண்ணி கொஞ்சம் முண்டு வச்சுக்கிறேன், அதிகமாக இருக்குது. சாதம் நல்லா வெந்து முக்கால் வாசிக்கு அப்புறம் வெந்ததுக்கப்புறம் தண்ணி கம்மியாயிடும் பாருங்க. அப்போ நம்ம இந்த சூடாக முண்டு வைக்கிறோம் பாருங்க, இதையே நம்ம ஊற்றிக்கிட்டோம்னா சோறு வந்து தண்ணி விட்டு போகாது. பச்சை தண்ணி ஊற்றினோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாதம் வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்காது. குழம்பு கொதிக்கட்டும். இப்போ நம்ம இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். சமையல் வேலை முடிய போது அதோட கையோடு நம்ம யூஸ் பண்ண பாத்திரத்தெல்லாம் கொள்ளையில கொண்டு போய் கழுவுறதுக்கு போட வேண்டியதுதான். இது நேற்று வச்ச சாம்பார் இது வச்சுட்டு இது கிளீனாக தான் இருக்கு. இதெல்லாம் நம்ம கழுவுறதுக்கு எடுத்துட்டு போக வேண்டியதுதான். எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போயிட்டு போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணதுனால கொஞ்சம் ஈரமாக இருக்குது இல்லையா, அதை லைட்டாக தொடச்சி விட்டுட்டோம். அவ்வளோதான். இப்போ குழம்பு வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்தது இட்லி தண்ணி லேசாக சூடாயிட்டு இருக்கு. இப்போ இட்லி ஊற்றி வைக்க வேண்டியதான். குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு, நல்லா இன்னும் கொதிக்கணும். இப்படி கொதிக்குது பாருங்க. இது வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் சுண்டி போனால் அது கொதிக்கிறது வந்து வேற மாதிரி இருக்கும். அது மாதிரி சுண்டி போனதுக்கப்புறம் நம்ம குழம்ப இறக்கிற வேண்டியதுதான். குழம்பு வேலை முடிஞ்சிருச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.